ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நம்முடைய மாடி தோட்டத்தில் இந்த துளசி செடியை சுற்றி ஒரு செட்டிங்ஸ் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஓரளவுக்கு செஞ்சிட்ருக்கேங்க. இது எல்லாமே கம்ப்ளீட் ஆன பிறகு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ட்ரம்மில் ஏதாவது இந்த வாட்டர் கேனில் இருக்கிறது வந்து கொடி சம்பங்கி. இந்த கொடி சம்பங்கி வந்து நல்லா படர்ந்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக பிளாஸ்டிக் பைப்பில் நாங்கள் கயிறு சுற்றி வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம் செடி. மயில் மாணிக்கம் செடி வந்து இப்போ தான் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் வந்து கயிறு சுற்றி வச்சுருக்கோம். இந்த பக்கம் சம்பங்கி செடி, இந்த பக்கம் மயில் மாணிக்கம் செடி, ரெண்டுமே சேர்ந்து வளர்ந்து வரும்போது இந்த அமைப்பு வந்து அழகாக இருக்கும் அப்படின்றதுனால செட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து துளசி செடி. துளசி செடியை சுற்றி சின்ன சின்ன டப்புங்களில் நான் செடிங்க வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பூச்செடிகளோட விதைகள் போட்டிருக்கேன். இன்னும் இப்போ தான் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இது பட் ரோஸு, இது எல்லோ கலர் பூ, இதில் டபுள் கலர் பூ, இதுலேயும் விதைகள் போட்டிருக்கேன். இது சாமந்தி, இதுலேயும் சாமந்தி. அதுக்கப்புறமா எல்லாமே அந்த சின்ன சின்ன பட்டன் ரோஸ் செடிங்க தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நம்ம மாடி தோட்டம் அப்படின்னா வந்து செடிகள் மட்டும் இல்லை, நாமளும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான இடம் தானே இது. இங்கே வந்தால் இந்த செடிகளை பார்க்கும்போதே மனசு ரிலாக்ஸ் தாங்க, அது மறுக்கவே முடியாது. ஆனால் கூட இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன அழகான வேலைகள் நம்ம செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போவே எங்களுக்கு வந்து மாடிக்கு வந்துட்டோம்னா கீழே இறங்குறதுக்கு மனசே வராது. வேலைகளும் சரியாக இருக்கும். தினமுமே நம்ம களைச்செடிகளை எடுத்து விட்டாலும் தினமும் திரும்பியும் களைச்செடிகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நமக்கு மாடியில் வந்து வேலைகள் நிறைய இருக்குது. இருந்தாலும் ஒரு சின்ன இந்த மாதிரி அழகான அமைப்பு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசித்து இந்த மாதிரி செய்து வச்சுருக்கோம். இதில் ஏதாச்சும் இன்னும் சேர்க்கணும் அப்படின்னா, இதில் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா நான் செய்து பார்க்குறேன். ஓகேப்பா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Happy gardening. Bye.